வணக்கம். என்னுடைய பெயர் ராஜ்குமார். நான் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்துடைய மாநில இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். முதலாவதாக தமிழக துணை முதல்வராக பதவியேற்ற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுடைய ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களின் சார்பாகவும் தேவேந்திர குல எழுச்சி இயக்க இயக்கத்தின் தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் அவர்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்பாக தூத்துக்குடி மாவட்டம் படுகையூரை சேர்ந்த பாஸ்கரன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவர் தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்துடைய தூத்துக்குடி மேற்கு மாவட்ட செயலாளர். அவரை வந்து நெல்லை சரக எஸ்பி அவர்களின் தனிப்படை போலீசார் நான்கு பேர் அவருடைய வீட்டுக்கு சென்று வீட்டில் இருந்தவரை தன் மகளை வந்து காலேஜுக்கு ஹாஸ்டலில் கொண்டு போய் விடுறதுக்காக காத்துட்டு இருந்தவரை வந்து தனிப்படை போலீஸார் கைது செஞ்சு கூட்டிகிட்டு போய் பாளையங்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் வச்சு அவர் மீது கொலை முயற்சி வழக்கு போட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறோன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அநீதி நடக்குது காவல்துறையில் வந்து. ஒடுக்கப்பட்ட மக்களே வந்து மேலும் மேலும் வந்து நீங்கள் வந்து பழிக்குள்ளாக்குறீங்க. அவர் மீது எந்த வழக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை, எந்த புகாரும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து அவரை வந்து கைது பண்ணி கொலை முயற்சி வழக்கு போட்டு அவரை சிறையில் அடைச்சிருக்கீங்க. காவல்துறை வந்து நெல்லை காவல்துறை வந்து எதுக்கு வந்து இந்த தேவேந்திர வேளாளர் மக்கள் மீது மக்கள் மீது இவ்வளோ ஒரு சாதிய வன்மத்தோடு செயல்படுறாங்க? இந்த சாதிய வன்மத்தோடு செயல்படுறாங்கன்றதை நான் வந்து சும்மா சொல்ல கிடையாது. என்கிட்ட அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. அதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். திருநெல்வேலியில் திருநெல்வேலி மாவட்டத்தில் வடக்கு தாளையூத்து கண்ணன் அவருடைய கொலை வழக்கில் திரு தீபக் ராஜா, கண்ணபிரான் பாண்டியன் போன்ற ஒரு மற்றும் பலர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவங்கள வந்து சிறையில் அடைச்சிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பெயில் வழங்கக்கூடாதுன்னு சொல்லி திருநெல்வேலி டிஎஸ்பி, அன்னைக்கு இருந்த டிஎஸ்பி இரண்டரை ஆண்டுகளாக, ஒரு வருஷம் இல்லை, இரண்டரை ஆண்டுகளாக அவங்களுக்கு பெயில் வழங்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் ஒவ்வொரு வாய்தாவுக்கும் கோர்ட்டுக்கு போய் வழங்கக்கூடாது வழங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது வந்து சாதிய வன்மம் இல்லையா? அதே திருநெல்வேலி சிட்டி லிமிட்டில் சிட்டி லிமிட்டில் தீபக் ராஜா படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் நான்கு மாதங்களில் பெயில் வழங்கப்பட்டிருக்கிறது. நான்கு மாதங்களில் பெயில் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ இப்போ இருக்கிற அந்த டிஎஸ்பி எங்கே போயிருந்தாங்க? ஏன் போய் வந்து இந்த டிஎஸ்பி போய் அவங்களுக்கு வந்து பெயில் வழங்கக்கூடாதுன்னு ஏன் சொல்லலை? ஏன் மறுப்பு தெரிவிக்கலை? அப்போ நீங்கள் வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை வந்து நீங்கள் வந்து மேலும் மேலும் வந்து நீங்கள் வந்து புண்படுத்திக்கிட்டே இருக்கணும், அவங்கள வந்து காயப்படுத்திட்டே இருக்கணும், அவங்கள வந்து அவங்களோட உடைமைகளை அழிக்கணும், அவங்களுடைய பொருளாதாரத்தை அழிக்கணும், அவங்கள வளர விடக்கூடாது அப்படின்ற வன்மத்தோடு செயல்படுறீங்களா? இதை நான் ஒரு கேள்வியாகவே முன்வைக்கிறேன். திருநெல்வேலி காவல் சரகத்தில் இருக்கிற காவலர்கள் இப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது மட்டும் ஒரு வன்மத்தோடு செயல்படுறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஆதிக்க சாதியினர் வந்து காவல்துறையில் இருந்தீங்கன்னா எங்கள் மீதை வந்து நீங்கள் வந்து பொய் வழக்கு போடுவீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, சிறையில் அடைப்பீங்க. இதை வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். அப்படி உங்களுக்கு வந்து சாதி வன்மத்தோடு செயல்படணும் அப்படின்னா நீங்கள் போய் உங்கள் சாதி சங்கத்தில் போய் சேர்ந்துக்கோங்களேன். உங்கள் சாதி ச சங்கங்கள் எத்தனையோ இருக்கிறது, அந்த சங்கத்தில் சேர்ந்து செயல்படுங்க. உங்கள் சாதிக்கான முன்னேற்றத்தை நீங்கள் பாருங்கள். காவல்துறை என்பது அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒன்று. காவல்துறை என்பது அனைத்து மக்களுக்கும், அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுவான ஒன்று. மக்களுடைய சேவைக்காக காவல்துறை. இந்த மாதிரி அநீதியான செயல்கள் செய்யும்போது, அதாவது எங்கள் மீது ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது நீங்கள் வந்து பொய் வழக்கு போட்டு அவங்கள வந்து நீங்கள் போராட்டத்துக்கு தூண்டுறீங்க. இதை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. எங்கள் இளைஞர்கள் எல்லாருமே வந்து படிக்கணும், நல்ல அரசு வேலைக்கு போகணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. அதை முன்னோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் காவல்துறையினர் இந்த மாதிரியான பொய் வழக்குகள் போட்டு எங்களை வந்து அடக்கிடலாம் மட்டும் நினைக்காதீங்க. நாங்கள் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களின் வழியில் வந்தவர்கள். எங்களை போராட போராட தூண்ட வேண்டாம். அதே சமயம் தமிழக அரசியல், தற்போதைய அரசியல், திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய ஒரு வேண்டுகோள் வேண்டுகோளாக வைக்கிறேன். இதே போன்று நெல்லை காவல் சரக அதிகாரிகள் வந்து இந்த தேவேந்திர வேளாளர் மக்கள் மீது பொய் வழக்கு போட்டு அநீதி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெரும் வீழ்ச்சியை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகிறோம்.
ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவரும் இதுல வந்து நாங்க.
ஒன்றிணைந்து உங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய ஒரு காலம் உருவாகிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.